பொதுவாகவே இந்த மாதிரியான புத்தகம் போடுவது, அதிர்வை உருவாக்குவது அப்படின்னா நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, உடனே அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு அதை வந்து பயங்கரமா ஏதோ ஒரு விதத்துல அதை கொண்டாட்டமா மாத்திடுவோம், கடுமையான விமர்சனம் இருந்தாலும் கூட. ஆனா அந்த புத்தகத்தை அந்த பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர்களும் வெளியே பேசவே இல்லை, மிகவும் மௌனமாக இருந்தார்கள். மௌனத்தை விட அவர்களுக்கு வேற எந்த ஒரு பழி வாங்குற விஷயம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லி டி எம் கிருஷ்ணா என்கிற அந்த கலைஞனுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியாத மாதிரி அதை அப்படியே அமுக்கி விட்டார்கள். அப்படி இருந்த சூழல தான் ஒரு பெரிய பேரு விபத்து ஒன்று நடந்தது. என்னன்னா, அவருக்கு சங்கீத கலாரத்னா விருதுன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது நோபல் பரிசு கொடுக்குற மாதிரி இந்த கர்நாடக சங்கீத வித்வான்களுக்கு உயர்ந்த அதிகார அங்கீகாரமாக கொடுக்கக்கூடியது இந்த கலாரத்னா விருது. அந்த கலாரத்னா விருதை வாங்கின பிறகு எல்லாரும் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. எங்களுடைய குலத்தை வந்து அந்த கோடாரிக்கு நீங்க எப்படி கொடுக்கலாம், மோசமான ஆளு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேச்சு என்பது தமிழ்நாட்டில் தொடங்கி இந்தியாவில் தொடங்கி உலகம் முழுசுமே மிக பெரும் பதட்டத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு அது ஒரு பெரிய புத்தக ரெண்டு புத்தகங்கள் மிகப்பெரிய அதிர்வு உருவாக்குச்சு. என்ன அதுல சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, அதுல அந்த செபாஸ்டியன் என்ற ஒரு ஒரு புத்தகம், செபாஸ்டியன் அண்ட் சன்ஸ் என்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆய்வுல என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் நேரடியாக களத்துக்கு போயிருக்காரு. நேரடியா தஞ்சாவூர், கும்பகோணம் அப்படி வரிசையா போயிட்டு ஒரு ஆய்வு பண்ணி எப்படி மிருதங்கங்கள் செய்யறாங்க இல்லையா, ஒரு வாய்ப்பாட்டு பாடுறார் சங்கீத வித்வான் பாடுகிற பொழுது ஒரு வாய்ப்பாட்டு பாடக்கூடிய ஒரு சங்கீத வித்வானுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு சுருதி சேர்க்கிற மாதிரி மத்தளத்தை, அதாவது மிருதங்கத்தை தயார் பண்ணணும் அப்படின்னா அந்த மிருதங்கம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, உச்சஸ்தாயில பாடுறாங்க. இப்போ யார் இவரு சீர்காழி கோவிந்தராஜன் அவர் பாடினார்னா அந்த குரலுக்கு ஏற்ற மாதிரியான லயத்தோடு இவங்க வந்து அந்த மிருதங்கத்தை தயார் பண்ணணும். ரொம்ப குறைந்த, அதாவது பேஸ் வாய்ஸ்ல பாடுறாங்கன்னு பேசாஸ் மாதிரி அவருக்கான தன்மையிலும் அந்த மிருதங்கத்தை தயார் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு அறுபது வகையான குரல் வளம் அந்த ஸ்கேல் அளவோட மிருதங்கத்தை தயார் பண்ணக்கூடிய அளவிற்கு மிக ஸ்கில்டான ஒரு அந்த தொழில்நுட்ப கலைஞர் இருந்திருக்கிறாங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, டி எம் கிருஷ்ணா கேட்கிற கேள்வி, மேடைகள்ல உங்களை விதந்து பேசுறாங்க, நீங்க ஒரு அற்புதமான உயர்ந்த கலையை, உன்னதமான கலையை, புனிதமான கலையை உயர்த்தி பாடுகிறீர்களே, உங்களை அவங்க பாராடுறாங்க, பாராட்டுகிறார்கள், அந்த மிருதங்கம் வாசிக்கூடியவர்களையும் பாராட்டுகிறார்கள், வித்வான்களையும். ஏன் அந்த மிருதங்க அந்த பொருளை, மிருதங்கம் என்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தயார் பண்ணக்கூடிய, யோசிச்சு பாருங்களேன், அறுபது பேர் அறுபது குரல் வளம் உள்ளவருடைய அந்த குரலுக்கு ஏற்ற மாதிரி, அவர்கள் விரல் அடிப்பதற்கு ஏற்ற மாதிரி மிகுந்த இசையறிவோடு செய்யக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஏன் நீங்க வந்து, அதான் முக்கியமான கேள்வி, ஏன் நீங்க வந்து மேடை ஏற்றக்கூடாது, அவர்களை கொண்டாடக்கூடாதுன்னு கேட்கிறாரு. விடுவாங்களா? இன்னொரு விஷயம், இந்த இந்த கர்நாடக சங்கீதத்துடைய வித்வான்கிட்ட போய் கேட்போம், நம்மளாம் கேட்கறோம்னு வச்சுங்களேன், என்ன கேட்போம்? எப்படி நீங்க வந்து மாடுன்றது புனித மாடு இந்த நாட்டுல, நீங்க மிருதங்கம் செய்யறதுக்கு என்ன என்ன பயன்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏங்க மாடு செத்து போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தோலை எடுத்து பயன்படுத்துறோம், இதுல போய் என்ன இருக்கு அப்படின்னு சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்னன்றது இவரு தான் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அடிமடியிலே கை வைக்கிற மாதிரியான ஒரு வேலையை அவர் பண்ணியிருக்காருன்னு அப்பதான் தெரியுது. அவர் இந்த செபாஸ்டியன் மாதிரியான ஆட்கள்கிட்ட போய் அவர் போய் பேசுகிற பொழுது களப்பணியில அப்போ அவங்க சொல்றாங்க, ஐயா நீங்க எப்படி இந்த மத்தளம் மிருதங்கம் செய்யறதுக்கு எப்படி இந்த தோலை பயன்படுத்துறீங்க அப்படின் போது, நீங்க அந்த செத்து போன மாட்டிலிருந்து தோலை எடுத்து பயன்படுத்துறதா சொல்றாங்களே, ஐயா அதெல்லாம் பயன்படாதுங்க, செத்து போன மாட்டுல இருக்கக்கூடிய தோல் என்பது அட்டை மாதிரி ஆகிடும், அது நம்ம அது வந்து அந்த பிளெக்சிபிலிட்டியே இருக்காது, அதனால அதை பயன்படுத்தவே முடியாது. அப்ப எப்படி வேற எதனா கண்ணுக்குட்டி மாதிரியா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இல்ல தொழில் ரகசியம் சொல்லக்கூடாது சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பசு மாடு முதல் முறையாக கன்று ஈனுது இல்லையா, அதற்கடுத்து மறுமுறையும் அது கன்று ஈனும் ரெண்டாவது முறையா. அந்த பதத்தில் இருக்கிற பசுமாட்டை வாங்கினார் சொல்லுவார், சாமி வாங்கின்னு வருவோம். அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டேன் சாமின்னு சொன்ன அப்புறம் அப்படி ஓரமா போய் நீ பண்றதை பண்ணு செஞ்சிரு அப்படின்னுவாரு. நாங்க போயிட்டு அந்த தோலை எடுத்து, அப்படின்னா என்ன அர்த்தம், செஞ்சிருங்கன்னு என்ன அர்த்தம், கோமாதாவை கொலை செய்யறாங்கன்னு அர்த்தம். கொலை செய்து அந்த தோலை ரொம்ப லகுவாக மிக அற்புதமாக, ஏற்கனவே ஒரு ஆசாரி அந்த மத்தளம் என்கிற ஒரு கருவி தயார் பண்ணி செய்து கொடுத்திருப்பாரு. அந்த கருவியில இவங்க அந்த தோலை பயன்படுத்தி வாறு கட்டி எவ்வளவு பிரமாதமா அந்த வாசிக்கிற கலைஞர்களுக்கு உகந்த மாதிரியான ஒரு கலையை அவர் உருவாக்கி தருகிறார் என்று சொன்னால் இதை வந்து அம்பலப்படுத்துறாரு. அப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு, இந்த மிகச்சிறந்த ஒரு கொண்டாட்டமான ஒரு சங்கீதத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற நீங்க சாதாரண ஒரு நீங்க வந்து அவர் மதிக்கூட மாட்டீங்க அந்த செபாஸ்டியன் மாதிரியான ஆட்களை, அவர்களுக்கு எப்படி இந்த அறுபதுமான அறுபது விதமான கலை சார்ந்த நுட்பமான விரல்களை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு அவரால் உருவாக்க முடிகிறது என்று சொன்னால் இதற்கு அவங்க கிட்ட பதிலே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் அமைதி தான். இந்த சூழல்ல தான் நான் வந்து இந்த மாதிரியான உரையாடல் வந்து தொடங்கி வைக்கணும்ன்ற மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. அதனால நான் வந்து அந்த சுத்த கர்நாடகம் அப்படின்ற தலைப்பை சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இதுவும் ஒரு உரையாடலாக நான் வந்து ஒரு தொடங்கி வைக்கிறேன். என்னுடைய தலைப்பு வந்து உரையாடல் கலை என்கிற தலைப்பு. யோசிச்சு பாருங்களேன், உரையாடல் என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு கண்டிப்பாக பேசியே தீர வேண்டும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு பேசுகிற பொழுதுதான் அந்த உரையாடல் சமூக இயக்கம் என்பது அங்கு வந்து உருவாகுது. ஒரு குழுவோடு பேசுகிற பொழுது ஒரு நூறு பேர் வராங்கன்னு வச்சுங்க, அதுல ஒரு பத்து பேராவது அது உள்ளார்ந்து ஆழ் மனசுல அவருடைய உரையாடல் போய் அங்க அந்த அந்த வார்த்தைகள் அவர் மனசுல பதியுதுன்னா, அந்த பத்து பேர்ல இருந்து ஒரு ஆள் எழுந்து ஒரு கேள்வி வந்து உரையாடுபவரோட கேள்வி கேட்கிற பொழுது அவர் வந்து போதாமைகளுக்காக இன்னும் தேட வேண்டியதாக இருக்கிறது. அங்க வந்திருக்கிற அந்த நூறு பேரில் ஒரு பத்து பேருக்கான ஒரு தேடல் என்பது அங்கு உருவாகிறது. சமூக இயக்கம் என்பது மிக ஒரு இன்னொரு இடத்துக்கு நகருது அப்படின்றது உரையாடல் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அதாவது மனிதகுல வரலாற்றுல ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு விலங்கு, அதாவது குரங்கு தாவின்னு இருந்த சூழல்ல தான் கொரில்லா, சிம்பன்சி, உராங்குட்டான்ற நிலையில வந்து மனித குரங்குகள் உருவாகிற பொழுது ஹோமோசேப்பியன்ற ஒரு மனித இனம் வந்து உருவாகுது. அதுல இருந்து தான் உருவாகுது, உராங்குட்டான்ற தன்மையில இருந்துதான். இந்த ஹோமோசேப்பியன்ற அந்த வடிவத்தில் மற்ற மிருகங்களை விட ஹோமோசேப்பியன், அதாவது அறிவார்ந்த மனிதன் உருவாவதற்கான தொடக்க புள்ளியான இடம் அது. அந்த இடத்துல எப்படி இந்த ஹோமோசேப்பியன் வந்து யோசிக்கக்கூடியவர்களாக அறிவார்ந்த சமூகத்தின் தொடக்க புள்ளிகளாக இருந்தார்கள் என்றால், மற்ற விலங்குகளை விட, மற்ற சிம்பன்சி உராங்குட்டானை விட அந்த ஹோமோசோப்பியன் என்கிற அந்த மனித நவீன மனிதனுடைய தொடக்க புள்ளியில் இருக்கிறவர்களுக்கு அந்த மூளை என்பது சற்று பெரிதாக இருக்கிறது, சிந்திக்க ஆற்றல் உருவாகுது. அவர்கள் என்ன பண்றாங்கன்னா குகையில வாழறாங்க, வேட்டையாடுறாங்க, குகையில வாழறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பருவங்களை உணர்ந்து கொள்ள முடிகிறது. என்ன பண்றாங்கன்னா வேட்டையாடினதை எடுத்துன்னு வந்து குகையில வச்சு பாதுகாப்பா இருக்கிற பொழுது, ஏன்னா முன்ன விட அதாவது ஹோமோசேப்பியனுடைய விஷயம் என்னன்னா, மனித குரங்கு அல்லாத மனிதர்களாக மாறிவிட்ட சூழல்ல உடம்பு முழுசுமே ரோமங்கள் இருக்கிற ஒரு மனிதனாகத்தான் அப்ப இருக்கிறோம் நாம் எல்லாருமே, இப்ப நம்முடைய மூதாதையர்கள். பின்னாடி அவர்கள் வெயிலையும் மழையிலையும் பனியிலும் ஊடாடிய பிறகு அந்த ரோமங்கள் உதிர்ந்து பருவங்களுக்கு தப்பி பழைப்பதற்காக நாம் வந்து ஒரு குகைக்குள் பதுங்குறவர்களாக மாறி நிலைத்த தன்மை அடைய முடியாம நாடோடிகளா தெரிகிற ஒரு சூழல்ல தான் ஒரு இடத்துல வேட்டையாடும் போது அங்க மிருகங்கள் தீர்ந்து போச்சுன்னா அடுத்த இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, வேட்டையாடுவதற்காக போக வேண்டியது இருக்கு. அப்பதான் அவங்களுக்கு தோணுது, நாம் நிலைத்த தன்மை அடைய வேண்டும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த வேட்டையாடுதல் என்பது இரண்டாவது விஷயமாகவும், அங்கு விவசாயம் என்பது மிக முக்கியமான ஒரு இடமாகும். குறிப்பாக ஆற்றுப்படுகை இருக்க ஆற்று நதிக்கரையோரங்களில் நம்முடைய நாகரிக மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக கால் பதித்து இன்றைக்கு நாம் நவீன மனிதர்களாக மாறி இருக்கிறோம். இது கரெக்ட். இதுக்கும் உரையாடல் கலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த ஹோமோசேப்பியன் சொன்ன இல்லைங்களா, அந்த மனிதனுடைய அந்த மனிதன் நிலையில் தொடக்க புள்ளியாக இருந்த மனிதனுடைய காது மடல்களும் தொண்டை குழிக்குமான ஒரு சின்ன வளைவான ஒரு எலும்பு இருக்கிறது. அந்த எலும்பு என்பது மனிதர்கள் பேசுவதற்கும் இன்று நாம் விவாதிப்பதற்குமான தொடக்க புள்ளியாக ஆ, இ, உ, ஏ என்கிற மிக குறிலான வார்த்தைகளை பயன்படுத்துவர்களாக நாம் இருந்திருக்கிறோம். ஒரு நிலையிலிருந்து நெடிலாக மாறுகிற பொழுது ஆ, இ, உ என்கிற இடத்தை அவங்க அடைகிறாங்க. இன்னொரு விஷயம் தெரியுங்களா, முதல்ல நம்ம பயன்படுத்துற வார்த்தைகள் வந்து மனிதர்கள் தி, நீ, வா, போ அப்படின்ற வார்த்தை தான் நம்ம பயன்படுத்துறோம். இந்த நீன்றது வந்து ஒரு இடத்துல யூ இங்கிலீஷ்ல, இன்னொரு இடத்துல வாட்டர் தண்ணீரா மாறுது. இப்ப நீர் வந்து நீர் என்ற இடத்தை அடையிறதுக்கு குறைஞ்சது ஐநூறுல இருந்து ஆயிரம் வருஷம் ஆயிருது. மனிதன் ஒரு மொழியினுடைய தொடக்கத்தை சொல்றேன். நீர்ல இருந்து தண்ணீராகவும் அல்லது வெந்நீராகவும் நாம் புரிந்து, இது வந்து குளிர்ந்த தண்ணீர், இது சூடான தண்ணீர் என்கிற நிலை அடைவதற்கு மறுபடியும் ஆயிரம் வருடங்கள் ஆகிறது. அப்போ மனிதன் பேசுவதற்கு ஒரு மொழியை அடைவதற்கு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இது தொடங்கி இருக்கிறது என்கிற ஒரு சூழல்ல இருந்துதான் நாம் இந்த சமூகத்தில் உரையாடுபவர்களாக பேசுபவர்களாக தொடங்கி இப்போ சதாவும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதுதான் ஒண்ணு உண்மை. பேச வந்து நிறுத்துற மாதிரியே இல்லை, நம்ம அப்படி பேசினே இருக்கிறோம், அந்த அளவுக்கு போயாச்சு. மனிதர்களே, என்ன விஷயம்னா நண்பர்களே, ஒரு விஷயம், உரையாடல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த உரையாடுவது என்பது எவ்வளவு முக்கியன்றது ஒரு சின்ன உதாரணம். இந்த தலைவர்கள் வந்து மக்களோடு உரையாடுகிற பொழுது அந்த உரையாடல் என்பது அன்று இருக்கிற அந்த சமூக அசாதாரணமான சூழல்ல ஒரு உரையாடல் என்பது ஒரு பெரிய வெடிப்பை, ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு நாட்டிலே புரட்சியை உருவாக்கக்கூடிய அளவிற்கு சில எல்லா நாடுகளும் நிறைய நாடுகள் நடந்திருக்குது. இப்போ உதாரணம் வந்து பிடல் காஸ்ட்ரோ வந்து அப்படி ஒரு உரையாடல் நிகழ்த்துறார். உலகத்தின் மிக பெரும் வல்லரசாக இருந்த அமெரிக்காவை எதிர்த்து போராடி மிக பெரும் சவாலை சந்தித்து வெறும் பதினெட்டு பேர் கொண்ட குழு, வெறும் பதினெட்டு பேர்கள் தான் ஒன்னா சேர்ந்து அதை பார்த்தா பிடல் காஸ்ட்ரோ கூட சேக்குவாராக இருந்தார். சேக்குவாராவுக்கு ஒரே வேலை தான், சொல் சிறந்த செயல் என்பது ஒரு சிறந்த, அதாவது செயல் ஒன்று சிறந்த சொல் என்பதுல அவர் தெளிவான ஆளு. ஆனா உரையாடுவது உரையாடுவது உரையாடி கொண்டிருப்பது இந்த நாட்டின் கடைசி மனிதன் வரையிலும் உரையாடுவது என்பதை மிக குறிக்கோளாக இருந்து உரையாடி உரையாடிய அந்த பதினெட்டு பேரும் சேக்குவராக்களும் பதினெட்டு பேர்களும் பிடல் காஸ்ட்ரோவாக மாறி அவர்கள் தான் அந்த நாட்டை கியூபா என்ற நாட்டை வென்றவர்களாக மாறினார்கள். பதினேழு, அதாவது விடுதலை அடைந்த கியூபா வந்து விடுதலை அடைந்த அன்று சேகுவாரா பிடல் காஸ்ட்ரோ பேசுறாரு. பேசுகிற போது ஏழு மணி நேரம் பேசுறாரு. கியூபா முழுசும் நடந்து போறவங்க கேட்டுனே இருக்காங்க, சைக்கிள்ல போறவங்க கேட்டுனே இருக்கிறாங்க அந்த குரலை. ஒரு உணவு செய்யக்கூடிய ஒரு தாய் அது அது வந்து கேட்டுனே இருக்காங்க அந்த உரையாடலை. இப்படி அன்றாட வேலைகள்ல இருந்து விடுபட்டு கேட்டவர்கள் அப்புறம் அன்றாட வேலை செய்து கொண்டே அந்த ஏழு மணி நேரம் உரையை கேட்கிறாருன்னா அந்த உரை எவ்வளவு மந்திரமான உரை, எவ்வளவு மாயாஜாலங்கள் நிறைந்த உரை, எவ்வளவு வசீகரமான குரல், எப்படி அந்த நாட்டை நேசித்த குரல் என்பதை அந்த மக்கள் உணர்ந்து அந்த நாட்டினுடைய விடுதலைக்கு போராடிய அந்த நாட்டை மீட்டு தந்த பிடல் காஸ்ட்ரோவுக்கு அந்த மக்கள் தந்த மிக பெரும் மரியாதை தான் அந்த குரலை, வசீகரமான குரலை அவர் அங்கீகரித்து ஏழு மணி நேரம் அந்த பேச்சை கேட்டாங்க. உலகத்தின் தலை சிறந்த பத்து பேச்சாளர்களை பிடல் காஸ்ட்ரோ ஒருத்தர். அதே மாதிரி இன்னொரு இந்த பத்து சிறந்த பேச்சாளர் மிக பெரும் பேச்சாளர்னு ஒருத்தர் இருக்காரு, ஹிட்லர். அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்காரு. ஆனா ஜெர்மன் மீது மிகுந்த காதல், சொல்ல முடியாத அளவிற்கு அந்த ஜெர்மனை பற்றியான ஒரு கனவு அவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்து மிகப்பெரிய இது. அவருடைய எனது போராட்டம் அப்படின்ற ஒரு பெரிய அந்த புத்தகம் இருக்கு. அவர் முப்பத்தைந்து வயசு வரலையும் அவருடைய வாழ்க்கையில அவர் கடந்து வந்த பாதைகளை, ரொம்ப துயரமான அந்த சம்பவங்களை எல்லாத்தையும் அதில் பதிவு பண்ணியிருக்காரு. அதை என்ன சொல்றாருன்னா, முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு நான் வந்து இந்த ஜெர்மன் நாட்டில் வந்து என்னுடைய ஆஸ்திரேலியா குடியுரிமையை ரத்து செய்துவிட்டு நான் ஜெர்மனுடைய குடிம குடிமகனாக மாறினேன் அப்படின்னு சொல்றாரு. குடிமகனாக மாறி அந்த நாட்டு மக்களிடம் உரையாடி உரையாடி அவர் அந்த நாட்டுடைய இராணுவத்திலேயே ஒரு தன்னையும் இணைத்துக் கொள்கிறார். ஒரு கட்டத்துல அந்த இராணுவ வீரர்களோடு உரையாடினது பிறகு அவருக்கு என்ன தோணுது தெரியுங்களா? அவர் வெளியே அனுப்பிடுறாங்க. தனியாவே அவர் பின்னாடி ஒரு பெரிய படை உருவாக்கி, நாஜி படைகளை உருவாக்கி, அவர் எப்படியெல்லாம் கற்பனை செய்தாரோ அந்த ஜெர்மனை சீர்குலைத்ததில், அண்டை நாடுகள் மீது போர் எடு போர் செய்து அந்த நாட்டையெல்லாம் சுக்குநூறாக்கியதில், லட்சக்கணக்கான கோடிக்கான மக்களை கொன்று குவித்ததில் ஹிட்லருடைய பேச்சு என்பது ஒரு மிகப்பெரிய வினையாற்றியது. அப்ப என்ன அங்க யோசிப்பாங்கன்னா, சிறந்த பேச்சாளராக இருப்பது முக்கியமில்லை, நல்ல உரையாடல் கலை உரைய உணர்ந்தவராக இருப்பது முக்கியமில்லை, ஒரு நல்ல சிறந்த சிந்தனையாளராக, சமூக சிந்தனையாளராக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமா நம்பப்படுது. இது ஒரு பெரிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. அதை போலவே சீனாவுடைய மாவோ மாவோ வந்து ஒரு அப்பா வந்து அவருக்கு எப்பயுமே உடன்பாடு இல்லாத ஒரு ஆளு. அவர் வந்து ஒரு ஃபியூடலிஸ்ட். அவர் அவர் மாதிரி நிலப்பிரபுத்துவ அந்த அவருக்கு அந்த பனையில வேலை செய்யறவங்களை அடிமைப்படுத்துற மாதிரி ஒரு ஆளை அவர் ரொம்ப மோசமா நடத்தக்கூடிய ஒரு மனிதரை இந்த மனிதநேயமிக்க ஒரு மாசே என்கிற மாசேதுங் என்கிற மாவோவால அதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. கொஞ்ச நாள்லயே அவங்க அப்பா விட்டு விலகி அவர் வெளியூருக்கு போயிடுறாரு. வெளியூருக்கு போயிட்டு அங்க போய் தன்னுடைய சமுதாயத்துல அவர் படிக்கிறார். படிச்சுட்டு அப்படியே இந்த நண்பர்களோடு வேலை செஞ்சுட்டு படிச்சுட்டு இப்படியே மாத்தி மாத்தி இருக்கிற பொழுது ஒரு அரசியல் சார்ந்த நண்பர்களோடு உரையாட ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப நண்பர்களோடு அவர் உரையாடுறாரு. அது ரொம்ப முக்கியம். உலகத்தின் தலை சிறந்த பத்து பேச்சாளர்ல மாவோவும் ஒருவர். நீங்க வேணா பாருங்க. அதே மாதிரி சேக்குவாராவை பத்தி, நம்ம ஹிட்லர் பத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா? ஹிட்லருடைய பேச்சு என்பதை நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க. மூணு அல்லது நாலு ஒரு மூணு அல்லது நாலு வரிகளுக்குள்ள உங்க ரத்தத்தை ரத்தம் வந்து மூளைக்கு ஏறிடும். உங்க எறும்பு எலும்புகள்லாம் அப்படியே உடைஞ்சு தூள் தூளாகும். உங்க அப்படியே நரம்புகள்லாம் பின்னி பெடல் எடுத்தோம். அந்த மாதிரியான ஒரு பேச்சு பேசக்கூடியவன். யார் மாதிரி சொல்லணும்னா, நம்முடைய வேலாயுதம் சொன்னார் பாருங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சீமான் இன்ட்டு நூறு மடங்கு கணக்கு போட்டீங்கன்னா அது வந்து ஹிட்லர். அவ்வளோ பெரிய மோசமான வசீகரமான ரெண்டும் கலந்த ஒரு பேச்சாளர் அவர், உலகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் அவரால். இப்போ மாவோவும் அது மாதிரி மிகச்சிறந்த பேச்சாளர். லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஒரு நான் வீடியோ பார்த்தேன், கடல் அலை அப்படியே அலை உருது பாத்தீங்களா, அது மாதிரி அலை அப்படியே அலை உருது இந்த தலைகள். அவர் பேச பேச அதை அங்கீகரிக்கிற கூட்டமாக அப்படி ஒரு ரசீகரமான மிக உயர்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சு அவருது. அவர் அங்கீகரிக்கிற விதமாக இந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த நாடு மிக மோசமான சூழல் இருக்கிறதாக உணரப்படுகிற சூழல தான் கூட அந்த நண்பர் ஒரு சின்ன பேம்லெட் கொடுக்குறான். அந்த புத்தகத்தை வாங்கி அவர் படிக்கும்பொழுது அவருக்கு தோணுது, இன்னும் ஐம்பது வருடங்களில் சீனா என்கிற நாடு பொருளாதாரத்தில் மிக மோசமான விளைவை கண்டு சீரழிய போகிறதுன்னு வருது. அல்ல ஐரோப்பிய நாடுகளுடைய வணிக நோக்கில முதல் பலியாக போறது சீனா என்கிற நாடு என்பதை உணர்ந்த பிறகு இரவெல்லாம் அந்த மாவோ என்கிற மகத்தான மனிதனுக்கு, இளைஞனுக்கு தூக்கம் வரல. மறுபடியும் மறுபடியும் அந்த புத்தகத்தை படிக்கிறார் படிக்கிறார். நண்பர்களோடு தோழர்களோடு பள்ளி மாணவர்களோடு மீண்டும் உரையாடுகிற பொழுது நாம் ஏன் ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று முடிவெடுத்த பிறகுதான் ஒரு மாபெரும் பயணம் தொடங்குகிறது. அது இங்கிலீஷ்ல லாங் மார்ச்னு நினைக்கிறேன். என்ன தோழர், லாங் மார்ச் தானே, மாபெரும் பயணம் அப்படின்னு சொல்லி. அந்த பயணம் அப்படி தொடங்கும் பொழுது அவங்களுடைய நோக்கம் ஒண்ணுதான், கிராமப்புறங்கள் இருக்கிற விவசாயிகளும் தொழிலாளிகளையும் ஒன்றிணைத்து மாணவர்களாம் இணைச்சு இளைஞர்களாம் இணைச்சு அங்க நடக்கக்கூடிய அசாதாரணமான சூழல், கொஞ்சம் நஞ்சம் இல்ல, மிக பெரும் வறுமை, மிக சொல்ல முடியாத அளவுக்கு பஞ்சம், வரி வரி போறதை பத்தி நமக்கு நம்ம சொல்லவே வேணாம். இப்ப நம்ம எவ்வளவு துன்பத்துல இருக்குன்னு தெரியும். வரி மேல வரியா போடுறாங்க, சொல்ல முடியாத அளவிற்கு வரி வந்து அங்க போடப்படுது மக்கள் மீது. அதனுடைய துன்பம் துயரத்தை தாங்க முடியாம மக்கள் வேற கிராமங்களை நோக்கி போகிற, தற்கொலை செய்து கொள்கிற அளவிற்கு இருக்கிற சூழலை தான் இவர் அந்த பயணத்தை மேற்கொள்கிறார். எல்லா இடங்களிலும் தொடங்கும் போது ஒரு நூறு அல்லது இருநூறு நன் தோழர்கள் மட்டுமே தொடங்கி அந்த பயணம் அது வழியில லட்சக்கணக்கான திரள்றாங்க. அங்கங்க விடுதலை செய்து கொண்டு அது ஒரு வருடம் கழித்து அந்த காடு மலை ஆறுகள் எல்லாத்தையும் கடந்து பனிமலைகளை எல்லாம் கடந்து லட்சக்கணக்கான மக்கள் புறப்பட்ட அந்த மகத்தான பயணம் மக்கள் சீனமாக மலர்ந்த ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கு மலர்ந்த பிறகு எஞ்சி இருந்தது வெறும் மூவாயிரம் அல்லது நாலாயிரம் பேர்கள் மட்டுமே இருந்தாங்க. அப்போ லட்சக்கணக்கான உயிர்கள் ஒரு நாட்டிற்காக தன் உயிரை தருவதற்கு தயாராக இருக்கிறார் என்றால் ஒரு மகத்தான மனிதனின் சரியான நேரத்தில் புரிந்து கொண்ட மிக உன்னதமான ஒரு உரையாடல், மிகச் சிறந்த உரையாடல், மக்களோடு பேசுகிற உரையாடல் தான் அந்த இடத்தை வந்து அவர் அடைய முடியுது. இந்த மாதிரி அசாதாரணமான இன்னொரு சூழல் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் நடந்தது. தமிழ்நாட்டின் இந்தியாவுடைய கடைகோடி இதுவோட கன்னியாகுமரி கேரளாவும் இணைந்த அந்த தென் திருவிதாங்கூர் என்ற பகுதியில அப்போ வந்து ஒரு ஒரு நூறு அல்லது நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால பெண்கள் வந்து மேல மாறாப்பு துணி போறது மிக பெரும் தவறு. அது போட்டீங்கன்னா அதுக்கு வரி, அவங்க ரவிக்கு அணியறதுக்கு வரி அப்படின்னா அவங்க சாப்பிட்றதுக்கு கஷ்டம். வரின்னா அப்படி கொடுமையான வரி, எல்லாத்துக்கும் மீதான வரி. அரசு அங்க ஆள்பவர்களுக்கு ஒரு துளியும் மக்களை பற்றி எந்த கவனமும் அவங்களுக்கு இல்லை. மீச வச்சு ஆம்பளைங்கன்னா அதுக்கு வரி, காட்டு முன்னாடி மாதிரி முடி தொங்குதப்பா வெட்டணும் அதுக்கு வரி, வெறும் இடுப்புக்கு ஒரு துணியை கட்டணும் அதுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி. ஒரு கட்டத்துக்கு மேல மக்களால தாங்கவே முடியல. துயரமும் துன்பமும் மிக. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு அப்படியே பேரலா ஜேம்ஸ் வாட் வந்து என்ன பண்றாருன்னா தொழிற்புரட்சியை கண்டுபிடிக்கிறார். அவர் தான் உலகத்து நீராவி இன்ஜினை கண்டுபிடிச்சு மிடில் கிளாஸ் இப்ப நம்மளாம் இருக்கிறோம், மிடில் கிளாஸ்ன்ற வர்க்கமே அப்பதான் உருவாகுது. ஆனா இங்க ஒரு மனிதன் பெண்கள் ஆடை இல்லாமல், இடுப்புக்கு மேல ஆடை இல்லாமல் இருந்த இந்த சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் நடந்தது அவமானம். இதை அந்த நேரத்தில் சொல்ல முடியாத துன்பத்தையும் துயரத்தையும் தாங்கி கொண்ட அந்த மக்களுக்கு எங்கிருந்தோ ஒரு குரல், ஆறுதலான குரல், கிராமம் கிராமமாக வீடு வீடா போய் மிக சாந்தமாகவும் அன்புமா அன்பாகவும் உரையாடுது. கவலைப்படாதீங்க, நாம் எல்லாம் ஒன்னா சேருவோம், எந்த பயமும் வேணாம், நமக்குள்ள ஒத்துமையா இருந்தா எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்லும்போது அந்த மக்களுக்கு அது ஒரு தெய்வத்தின் குரல் மாதிரி போயிருது.
ஐயா வைகுண்டர் என்கிற ஒரு மகத்தான மனிதன் அங்கு தொடங்குற போது அந்த மக்களுடைய குரல் என்பது என்னவா மாறுதுன்னா, ஒரு தெய்வத்தின் குரலாக அந்த குரலை பார்த்து எங்கு அவமானப்படுத்தப்பட்டு எங்கு வீழ்த்தப்பட்டார்களோ அந்த இடத்துல இன்றைக்கு தமிழ்நாடு முழுசும் அல்ல, இந்தியா முழுசும் மிக உயர்ந்த ஒரு உன்னதமான இடத்திற்கு நிலையை போய் அந்த மக்கள் அடைந்திருக்காங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அது மட்டும் இல்லாத நீங்க யோசிச்சு பாருங்க நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டுல சுதந்திரம் வாங்கின பிறகு காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்தவர்கள், அதே காங்கிரஸ் வந்து எப்படி அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்த நாடு எப்படி இருந்ததோ அதையே மெயின்டைன் பண்ணக்கூடியவர்களாக தான் அடுத்து வந்தவர்களும் இருந்தாங்க. அதே நிலச்சுவாந்தர்கள், அதே ஜமீன்தார்கள், அதே பணக்காரர்கள், தனவந்தர்கள் தான் இது. அதாவது சினிமா தேட்டர் ஓனருங்க, பஸ் ஓனருங்க, ரைஸ் மில் ஓனருங்க, இந்த மாதிரி ரொம்ப பெரிய பணக்காரர்கள் கூட அதிகார கூடமா இருக்கும் போதுதான் ஒரு சாதாரண ஒரு குள்ளமான ஒரு உருவம் கொண்ட ஒரு மனிதன் மக்களிடம் கரகரத்த குரல் பேசி பேசிய இந்த மக்களிடம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேசி பார்த்தார். பேசி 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 தமிழ்நாடு முழுவதும் சுற்றி ஐயா ஐயா என்று அது அதிகாரத்தின் குரலாக இருந்த இடத்தை உடைச்சி அண்ணா அண்ணா என்று பேச வைத்தார் பேரறிஞர் அண்ணா. அவர் தான் வந்து இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய ஒரு இடத்த இந்த தமிழகம் அடைந்திருக்குதுன்னா அந்த மகத்தான ஒரு குள்ள மனிதன் பேரறிஞன் அண்ணா என்ற ஒரு மகத்தான மனிதன் உருவாக்குன அந்த உரையாடல் என்பது மிக முக்கியமானது. அதை போலவே நாம் எல்லோரும் நிறைய உரையாட வேண்டியிருக்கிறது. யோசிச்சு பார்த்தோம்னா ரோசா லக்சம்பர்னு ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு அருமையான ஆய்வாளர், செயல்பாட்டாளர், அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க, நீங்கள் சமூக செயல்பாட்டாளர்கள் உரையாடலை நிறுத்திவிட்டால், மக்களோடு உரையாடுவதை நீங்கள் நிறுத்திவிட்டு அமைதி காத்தால் அங்கு பாசிஸ்டுகள் மேலெழுவார்கள், எனவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொன்னார்கள். அதையே என்னுடைய உரையாடல் கலை என்ற தலைப்பாக சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.